ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, உன்னோட பேச்சு உன்னோட கமெண்ட்ஸ் ரிப்ளை எல்லாம் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி இருக்குது, சுருக்குன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஒருத்தவங்க நம்மளை திட்டுறாங்கன்னா அவங்களுக்கு சரிக்கு சமமாக நம்மளும் போய் அவங்கக்கிட்ட பேசி சண்டை போட்டோம்னா நமக்கும் அவங்களுக்கும் என்ன தான் வித்தியாசம்? நம்ம கொஞ்சமாவது டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கணும்ல நம்மளை, நம்ம வே நான் உன்ன மாதிரி நான் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கணுன்றதுக்காக தான் அவங்க பேசுனதுக்கான விளைவுகளும் சரி, அவங்க பேசுனதுக்கான தரமும் அவங்களுக்கு உணர்த்தினாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்க சேஞ்ச் ஆகிடுவாங்க. உங்களை திட்டுற மாதிரி யாரையுமே பேச மாட்டாங்க, யாரையும் நெகட்டிவாக அவங்க சொல்ல மாட்டாங்க. அதை நான் எப்போதுமே ஃபாலோ பண்ணுவேன், இனியும் ஃபாலோ பண்ணுவேன்றதை நம்புகிறேன். அப்புறம் எனக்கு ரொம்ப நாளாக ஒரு விஷயம் வாங்கணும்னு தோணிட்டே இருந்துச்சு. இந்த இடியாப்ப தட்டு, மூங்கில் தட்டு வாங்கணும்னு ரொம்ப ஆசை. நேரில் பார்க்கும்போது ஒரு மாதிரி ரொம்ப மஞ்சள் பழுப்பு கலரில் இருந்துச்சு. சரி ஆன்லைனில் வாங்கலான்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேன். அதோட வாசனை, இந்த இந்த ட்ரெடிஷ்னல் ஐட்டம்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதோட வாசனையில் அந்த கொழுக்கட்டையை வேக வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதில் விடிய இடியாப்பமும் நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்டை நான் டேக் பண்ணுறேன், வேணும்னா வாங்கிக்கோங்க.